அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
Namayu.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு ஆறாம் தேதி ஜனவரி. ஆறாம் தேதி ஜனவரின்னா சுவிஸில் என்ன நாள் மயோ?
குனிஸ் குக்கன் உடைக்கிற நாள்.
Drei Königstag. அந்த Königstag வந்து ஏன் செலிப்ரேட் பண்ணுவாங்க? ஆ செலிப்ரேட் பண்ணுவாங்க என்னன்னா, அதை ஏன் கொண்டாடுவாங்க தெரியுமா?
ம்ஹும்.
ஆ ஜீசஸ் பிறக்கும்போது மூணு வயசு வந்தாங்க தானே, அந்த மூணு ராஜாக்கள்னு வந்தாங்க தானே.
ம்ஹும்.
அவங்க வந்து அந்த ஸ்டாரை நோக்கி, ஸ்டார் தான் அவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து ஜீசஸுக்கு கொண்டு வந்து காமிச்சுது, அதாவது ஜீசஸ் பிறந்த இடத்த. ஸோ அவங்க வந்து என்னென்னா, இவர் வந்து மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே ஒரு ரட்சகனாக இருக்க போகிறாருன்னு நினச்சி மூணு கிஃப்ட்ஸ் கொடுத்தாங்க. பவுன், அதாவது கோல்டு, இன்னும் ரெண்டு கொடுத்தாங்க.
ரட்சகராக இருக்க போகிறேன்.
ஐயா ஸோ இன்னும் ரெண்டு கிஃப்ட் கொடுத்தாங்க. எனக்கு அது சீரியஸாக ஞாபகம் இல்லை, என்னை மன்னிச்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்விஸ்ஸில் வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துல வந்து ஒவ்வொரு ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் ஸ்விஸ்ஸில் வந்து த்ரை Königstag கூகனோட தான் செலிப்ரேட் பண்ணுவோம். அதாவது இல்லை, நாங்கள் மூணு உள்ளதை தேடினோம், மூணு உள்ளது இல்லை, பட் ஏழு உள்ளது தான் இருக்குது. ஸோ மூணு பேர் இருக்கோம். நாங்கள் மூணு பேரும் யாருக்கு இந்த வருஷம் கிங், அதாவது அந்த நியூ இயரில் நாங்கள் செய்தோம் தானே, அதே மாதிரி தான் இதுவும் செய்ய போகிறோம். யாருக்கு கிங் கிடைக்க போகுதுன்னு. அதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப நாள் ஆசை வந்து goli soda. You know what goli soda?
வா.
வாதா. ஐயோ இருங்க, கோலி சோடான்னு என்ன தெரியாதா? காமிக்கிற போறங்க.
பிளேன் சோடா தான் கோழி சோடா.
பிளேன் வெயிட்,
Baby.
எனக்கு இது பிடிக்கும். சைனீஸ் கடைங்களில் இருக்குது அந்த மொகு மொகு மாதிரி தான். அவளுக்கு சிரிப்பாக இருக்கு. ஏன் சிரிக்கீங்க? எனக்கு இது தெரியாத எப்படி ஓப்பன் பண்ணுறது, என்ன பாட்டு இப்படி தான் எங்கே பண்ணுறது?
சிறப்பு.
இராப்பா டெஸ்ட் பார்ப்பீங்க. அந்த கோலி தெரியுதா? என்னதான் அந்த கோலி சோடா.
அதுக்கு ஒரு போத்தலுக்கு நட்டை போட்டு ஆட்டினாலும் நட் மாதிரி கோழி சோடா தானேம்மா.
இது நல்லா இருக்கு லிச்சி. இது இது ஓகே. நாங்கள் வந்த வேலையை பார்ப்போமா? நல்லா இருக்கா?
ஊற்றக்கூடாது குட்டி கீழே
ஃபர்ஸ்ட்டுக்கு போன நாங்கள் முதல் வாங்கினது கொஞ்சம் குவாலிட்டி குறைவானது. பட் கேனிக்ஸ் தாக் அன்னைக்கு கொஞ்சம் குவாலிட்டி உள்ளதான் செய்வாங்க, தெரியும் தானே? ஸோ இதுதான். இப்போ குட்டிமாக்க எது வேணும்னு சொல்லுங்க, அம்மா பிச்சு தாரேன்.
வந்துருச்சு. ஆனால் சாப்பிடணும். சாப்பிட்ட அப்புறம் அடுத்து உடைக்கலாமா?
வந்துருச்சுன்னா பார்ப்போம்.
இந்தாங்க.
சாப்பிடல வரும்.
இனி மயோ இல்லை, இனி நான் தான்.
வர்றது எனக்கு தாண்டா, எனக்கு தான் வரும். நீங்கள் என்ன எடுத்தாலும்
எதை எடுப்போம்? எனக்கு என்னன்னா இந்த சுல்தானியா பிடிக்காது.
ஹலோ, சாப்பிட்டா தான் அவளாம் மொழியில் எடுக்கலாம். அடுத்த அடுத்ததுக்கு வரலாம்.
வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும். இது என்ன கல்ல போட்டியா கிடக்கு? கிழிச்சிச்சு போங்க.
வந்துட்டு
அட கீழே இது இருக்கு மயோ வெட்டுறதுக்கு. ஓகே
ஆஹா அது
ஓகே, நீங்கள் உங்களுக்கு எழுங்க. ஸோ யாருக்கு கிடைக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்கள்.
கோழி சோடா
அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தை தரும்னு சொல்லிக்கொண்டு வாங்க பார்ப்போம் யாருக்கு கிடைக்குதுன்னு. சாப்பிடுவோம், யாருக்கு கிடைக்குன்னு பார்ப்போம்.
எனக்குதான் என்ன
இந்த வருஷம், அதாவது இந்த வருஷத்தின் அதிர்ஷ்டசாலியை விட கடவுளின் கருணை, இது கடவுளின் ஆசீர்வாதம் யாருக்கு இருக்குன்னு பார்ப்போம். சாப்பிடுங்க. நீங்க யாருக்கு கிடை பண்ணுங்க.
எஸ்,
எனக்கு என்ன பிரச்சனைனா இந்த சுல்தானியா பிடிக்காது.
எனக்கு தான் பிடிக்கல. அம்மா சுல்தானி வந்து
அப்பா எடுத்து கொடுங்க குட்டி.
அம்மா என்ன சாப்பாடு
ம்
காணும்.
உங்களுக்கு கிடைக்கலையா? மையம் இன்னொன்று எடுங்க பாப்போம்.
உங்களுக்கு
ஆ
எனக்கு வீடு வேணும்.
இந்த வருஷத்தின் கடவுளோட கருணை யாருக்கு இருக்குன்னு பார்ப்போம்.
எனக்கு இது இது இது
ஒரு சாப்பிடுங்க.
எடுத்துட்டாங்க. கோழி சோடா வேணும் மாமா.
ஒன்று ஒன்று சாப்பிட்றதுக்குன்னே முக்குது. இது சேலஞ்ச் மாதிரி ஆக போகுது. இதுக்குள்ளே வச்சிருப்பாங்க சில நேரத்தில்.
ம்
உண்மையா
அது வந்து
மண்டலே கிடையாது.
மா ஆ
ஆ
வந்துட்டுவா?
அதுக்குள்ள அதுக்குள்ள அதோட இங்கே வரும்.
Photo. Wait wait wait.
ஆனால் இதுக்குள்ள வர சான்ஸ் இருக்கு.
சொல்லுங்க குயிக்கா. இங்கே உடைச்சே சாப்பிடல இன்னும்.
அவ யோசிக்கிறா.
வந்தால் வருது, போனால் போகுது. இதுக்கு மேலே எனக்கு ட்ரை பண்ணல. அது
இந்த ரொசினம் தான் ஜாஸ்தியாக இருக்கு. நான் மூணு சாப்பிட்டேன்,
சாப்பிடுனா நீங்கள் சாப்பிட்டு
இன்னும் ஒன்று தான் மிச்சம். ஐயா சாப்பிடுங்க, நான் சொல்கிறேன்.
அம்மா அப்பா மட்டும் ஒரே ஒன்று தான் சாப்பிட்டு இருக்கார்.
ம்
அம்மா தான் ஒன்று சாப்பிட்டது,
ஆதாரம் அங்கே இருக்கு.
அப்பதான் சுத்த வர சாப்பிட்டது. வயிறு ஃபுல்லா வெடிக்க போதா? ஆ
சத்தம் ஓகே
ஆ நான் ஒன்று சொல்லவா மையோ? வியாங்க ஒன்று சொல்லவா? எனக்கு முதல்ல கணி கிடைச்சிட்டு
கொடுங்க கொடுங்க.
நான் ஏன் வெயிட் ஏன் ஃபுல்லாக சாப்பிட, ஏன் நான் வேற பான் எடுக்கலைன்னு இருங்க குட்டி எடுக்கலைன்னா
கொடுங்க.
ஏன் நான் பான் எடுக்கலைன்னா எடுத்தா செகண்ட் டைம் அட்டம்ப்ட்ல தான் கிடைச்சிச்சுன்னு நினைப்பாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அதை சத்தம் கேட்டதில்ல.
கொண்டு வாங்க, வாங்க எடுத்து விட்டு.
நீங்கள் என்ன நினைச்சீங்க? ஸோ கடவுளோட கிருபை இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க,
அப்போ இரவு சாப்பாடு இல்லை, இதோட முடிச்சாச்சு. சா நல்ல ஆட்கள் நீங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். உங்கள்
உங்கள் மயு.
உங்கள் Thiru.
And we are.
Bye.